லூசிஃபர்னு ஒரு ஏஞ்சலை படைச்சாரு, தூதன். அவன் தான் சாத்தான என்ன பண்ணிட்டான், மாறிட்டான். அந்த லூசிஃபர் பண்ணது என்னன்னா, அங்கே போகணும்னு பார்த்தான், அவருடைய பிளேஸ்க்கு போகணும்னு பார்த்தான். என்னன்னா அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, அவனுடைய விஸ்டம்ல அதுக்கு பக்கத்தில் ஒரு சிங்காசனம் இருக்கு. எங்கே இருக்கு? காடுடைய த்ரோனுக்கு பக்கத்தில் ஒரு த்ரோன் இருக்கு, ஒரு சிங்காசனம் இருக்கு, காலியாக இருக்கு. அது எப்படி இருக்கு? காலியாக இருக்கு. ஏன் காலியாக இருக்கு அப்படின்னா, அது வந்து it is awaiting a man. Hallelujah. அது ஏன் காலியாக இருக்கு தெரியுமா? அங்கே ஒரு மனுஷன் வரணும், ஒரு மனுஷன் வந்து அது பக்கத்தில் உட்காரணும்னு அது காலியாக இருக்கு. ஆனால் மனுஷன் இன்னும் அவர் படைக்கவே இல்லை. அதுதான் right hand side of God. சங்கீதத்தெல்லாம் வருதுல்ல, யார் அவருடைய பர்வதத்தில் ஏறுவான், யாருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான். ஏறுவான்னா என்னது? அதான் மோஸ்ட் ஹை பிளேஸ். இப்போ அந்த right hand side of God, அங்கே ஒரு சிங்காசனம் இருக்குது, காலியாக இருக்குது. அதை போய் எடுத்துடணும்னா யார் போகிறா? லூசிஃபர் போகிறான். நம்மளோட பெரிய ஆள் யார் இருக்கா? ஏன்னா அந்த லூசிஃபர் வந்து நல்லா படைச்சிருந்தார் கர்த்தர். படைக்கும்போது என்னையோட பெரிய ஆள் யார் இருக்கா, அதுக்கு போகிறேன் அப்படின்னு போகிறான். ஆனால் கர்த்தர் அதை வேற ஒருத்தருக்கு வைத்திருக்கிறார். உடனே என்ன பண்ணார்? கர்த்தரே வந்து சண்டை போட்டாரா? இல்லை, அவர் பவருக்கெல்லாம் ஈக்குவலாக யாருமே கிடையாது, இனிமேலும் வர முடியாது, இது வரைக்கும் இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு? மைக்கேல் அப்படின்னு கூப்பிடுறாரு. மைக்கேல் தான் யார்? Warrior angel. ஆனால் இந்த மைக்கேல் வரான். மைக்கேலாலையும் முகத்தை என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. மைக்கேல் வரான், சொல்லுங்க. உடனே மைக்கேல்கிட்ட சொல்கிறாரு, போய் அவனை கீழே தள்ளிவிடு. அப்படி கீழே விழுந்தவன் தான் யார்? பிசாசு. கீழே விழுந்துட்டானா இப்போ மனுஷனை படைக்கும் போது வராரு. இதெல்லாம் இன்ட்ரோ தான், சரியா? அடுத்து தான் செய்திக்குள்ளே போகிறோம். இப்போ மனுஷனை படைக்கிறதுக்கு ஏதேன் தோட்டத்துக்கு வராரு. யார் இதை பார்த்துக்கிட்டு இருக்கா? பிசாசு பார்த்துக்கிட்டு இருக்கான். எதுக்கு? துரோனுக்கான ஆளை ஆளப்போகிறவர், ஆளப்போகிறவர் ஒருவர் வரப்போகிறார். The ruler is going to come அப்படின்னு வரான். வந்து பார்க்குறான். பார்த்தா இவர் எங்கே உட்காந்து வணையிறாரு? பிசாசுக்கு சாக்கு என்ன தெரியுமா? எந்த தூதனையும் அவர் சாயல் அவர் இமேஜில் படைக்கவே இல்லை. ஹல்லேலூயா. எந்த ஏஞ்சலையும் அவருடைய இமேஜில் படைக்கவே இல்லை. இப்போ சொல்கிறாரு, நமது சாயலின்படி ஆகும். ட்ரினிட்டி, பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் பேசுகிறாங்க. நமது சாயலின்படியாகவும் நமது ரூபத்தின்படியாகவும் மனுஷனை உண்டு பண்ணுவோமாக. உடனே சில பேர் நீங்கள் நினைக்கக்கூடாது, லேடிஸ்லாம், அது மனுஷன் தானே போட்டிருக்கு, மனுஷின்னு போடலையே. மனுஷி எங்கேருந்து வந்தா?
எங்கேருந்து வந்தா? அப்போ மனுஷனை படைச்சப்பயே மனுஷையும் என்ன பண்ணியிருக்காரு? ஏன்னா ரெண்டு பேர்த்தையுமே யாருடைய சாயலில் படைச்சிருக்காரு? நமது சாயலின்படியாகவும் நமது ரூபம். இது வந்து இப்போ பிசாசுக்கு ஷாக்கு. என்ன இவர் மனுஷன் என்ன பண்ணுறாரு? அவர் சாயல்ல அவர் இமேஜ்லேயே யாரை படைக்கிறாரு? மனுஷனை படைக்கிறாரே அப்படின்னு சொல்லி முதல்லே பார்த்துட்டு இருக்கான். அதனால தான் அவனே வாலண்டியராக ஏவாளை தேடி வரான். வந்து புசிக்கக்கூடாது என்று சொன்னது உண்டோ? ஆதாம்கிட்ட என்ன சொல்லிட்டாரு? You will rule over all சொன்னாரா? சகலத்தையும் என்ன பண்ணிக்க, ஆண்டுகொள். ரூலர்னு சொன்ன உடனே பிசாசுக்கு என்ன ஆயிடுச்சு? அவனுக்கு பயம் ஆயிடுச்சு, போச்சு. சிங்காசனத்திற்கான ஆளை ரெடி பண்ணிட்டாரு கர்த்தர். என்ன பண்ணிட்டாரு? ரெடி பண்ணிட்டாரு. எப்படி இவனை கவிழ்க்கலாம் அப்படின்னு பார்த்தான். ஆதாமும் ஏவாளும் சாப்பிட்டு ஃபினிஷ் பண்றாங்க அந்த டாஸ்கை. உடனே அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. ஓடி போய் ஒளிஞ்சிட்டான். ஓடி போய் என்ன ஆயிட்டான்? ஒளிஞ்சிட்டான். ரூலர் போய் ஒளியலாமா? பயந்து. அப்பதான் ஃபியர் ஃபர்ஸ்ட் டைம் வருது. அவனுக்கு தெரியல இது என்னன்னு. என்ன ஒரு ஃபீலிங் புதுசாக இருக்குது, இது என்ன feeling, it's so new to me, இது என்னது ரொம்ப புதுசாக இருக்குது, தெரில என்னன்னு பயம் வந்த உடனே ஒளிஞ்சிட்டான் போய். பிசாசு என்ன நினச்சிருப்பான்? இப்போ இடம் வேக்கண்ட் ஆயிடுச்சு, இவன் ஒளிஞ்சிட்டு இருக்கவன் எப்படி ஏறி போகிறான் மேலே, சிங்காசனம் இப்போ என்ன ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு அப்படின்னு யார் நினச்சிட்டு இருக்கா? இப்போ கர்த்தர் வராரு. அப்போ கர்த்தர் சாபம் போடல, என்ன சொல்றாரு? நீ உன் ஸ்டேட்டஸ்ல இருந்து இறங்கிட்ட, you have lost your status, இறங்கிட்ட. இறங்குனதுனால பூமி உனக்கு கீழ்ப்படிய மறுக்குது. Nature is refusing to obey you. அப்படியே போயிட்டா பரவாயில்ல. அங்க சொல்றாரு, உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் எதை உண்டாக்குவேன்? பகையை உண்டாக்குவேன். அங்கதான் இயேசுவை பத்தி ஃபர்ஸ்ட் வருது பைபிள்ல. அவர் உன் தலையை நசுக்குவார், அவர் உன் தலையை. இதுதான் யாரு? அந்த அவர் தான் யாரு? இயேசு. அல்லேலூயா. இப்ப பிசாசுக்கு கன்ஃபியூஷனு, என்னடா இவனை தான் தமது சாயலின்படியாகவும் தமது ரூபத்தின்படியாகவும் படைச்சாரு, இவனை விழத்தள்ளியாச்சு, இப்ப என்ன சொல்றாரு? இன்னொருத்தர் வரப்போறாரு. இதுதான் வேதம் முழுவதிலும் தீர்க்க தரிசனமா வந்துகிட்டே இருக்கு. இந்த மீகான்றவன் வந்து மைனர் ப்ராஃபட், மேஜர் ப்ராஃபட்ஸ் இருக்காங்க பைபிளில். ஏசாயா, எரேமியா இவங்கெல்லாம் மேஜர் ப்ராஃபட்ஸ்.
இந்த மீகா யார் தெரியுமா? Minor prophet. இந்த மீகா யாரு? Minor prophet. Minor prophet இந்த பெத்லகேமை பற்றி ஒரு வார்த்தை சொல்கிறான். அதுதான் இன்றைக்கி நம்ம படித்தோம். எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. இந்த இடத்துல தொடர்ந்து வருது அந்த ரூலர் பற்றி. இந்த வானசாஸ்திரிகள்லாம் வராங்க. வந்துட்டு யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே? ஆள பிறந்தவர் வந்துட்டார் எங்க? இப்போ பிசாசு எப்படி யூஸ் பண்ணுறான் பாருங்க. ஏரோதை யூஸ் பண்ணுறான். ஏவாளை யூஸ் பண்ண மாதிரி யாரை யூஸ் பண்ணுறான்? ஏரோது. ஏரோதுட்ட சொல்கிறான், பாரு உன் ராஜ்யபாரம் போகுது, நீ என்ன பண்ணு, அந்த பிறந்திருக்க குழந்தைய என்ன பண்ணிரு, கொன்று. நமக்கு எதிரி ஒரே ஒருத்தன் தான், ஆதி முதல் இருக்கிறவன், கொலைபாதகன். அவனுக்கு பேர் என்னது? கொலைபாதகன். அவன் தான் பிசாசு. அவன் தான் ஒரே எனிமி. ஏன் எனிமியா இருக்கிறான் நமக்கு அப்படின்னா, மனுஷனை படைச்சார்ல, ஆளுகை செய்யணும்னு படைச்சார்ல, அந்த ஆளுகை இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கிறது. ஹல்லேலூயா. இப்போ இயேசு மட்டும் போய் அங்கே உட்காந்துட்டாருன்னா அவனுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வசனம் என்ன சொல்லுது? அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்திருந்த நம்மை அவரோடு கூட. ஐயா, நமக்கு எனக்கு தான் அந்த சீட்டு அங்கே ஒன்று இருக்குன்னே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. இந்த இயேசு என்ன பண்ணார்? சும்மா இல்லாமல் ரட்சிக்கிறேன் வந்து அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்திருந்த நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே, ஹெவன்லீஸ். தேவன் என்ன பண்ணாராம்? பிதாவாகிய தேவன் அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்திருந்த நம்மை அவரோடு கூட எழுப்பி, யாரோடு கூட? கிரைஸ்டோடு. நம்மை அவரோடு கூட. அது எப்படி முடியும்? இயேசு பாடியில் வராரு, ஃப்ளெஷ்ஷில் வராரு, மனுஷனாக வராரு. பாவம் இயேசு செஞ்சாரா? செய்யலை. செய்யாமல் நம்மளுடைய சப்ஸ்டிடியூட்டாக யார் மாறிடுறா? அவர் மாறுறாரு. ஹல்லேலூயா. அதுக்கு தான் இயேசு பிறந்தார். அதனால தான் இயேசு பார்த்தீங்கன்னா அவரை வந்து ராஜா ராஜான்னு சொல்கிறாங்க. ஓசன்னா, உன்னதத்தில் தேவனுக்கு மகிமை. அது என்ன நடந்துச்சு அப்படின்னா, லெஃப்ட் எடுத்தாருன்னா அரண்மனை. இப்போ இவர் வந்து ராஜா தானே, யூதருக்கு ராஜாவாய் பிறந்தவர் தான். லெஃப்ட் எடுத்தாருன்னா என்ன வரும்? அரண்மனை. ரைட்டு போனால் என்ன வருது?
கொல்கதா மலை. இந்த குரூப் ஃபுல்லாக வருது பின்னாடி வந்து இயேசு லெஃப்ட்டுக்கு புஷ் பண்ணுது. ஓசன்னா, இவர்தான் ராஜா, வந்துட்டாரு வந்துட்டாரு, ராஜா வந்துட்டாரு. சொல்லப்பட்டிருக்கிற பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற ஆள போகிறவர், பெத்லகேம்ல பிறந்து ஆள போகிறவர் வந்து விட்டார் என்று சொல்லி அவர்கள் எல்லாம் ஆர்ப்பரிக்கிறார்கள். இயேசு லெஃப்ட் இல்லை இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் திரும்பிட்டார். இயேசு எங்கிட்டு போயிட்டாரு? ரைட்டு. ரைட்டில் என்ன இருக்கு? அப்போ அந்த ரிவர்ஸ் வந்த குரூப் தான் அடுத்த நாள் தூங்கி எந்திரிச்சு என்ன கத்துனாங்க தெரியுமா? முந்தின நாள் ஓசன்னா ஓசனான்னு கத்துனாங்க, அடுத்த நாள் இவனை சிலுவையில் அறையும்னு கத்துனாங்க. ஏன்னா இவர் நினைச்சா இட்டர்னல் கிங்கா மாறிடலாம். இயேசு சாவு இருக்கா? இயேசுக்கு சாக முடியுமா? அவரா நினைத்தால் ஒழிய அவர் சாகவே முடியாது. ஏன்னா தேவனுக்கு சாவாமை உள்ளவர் தேவன். He cannot die. நினைச்சிருந்தா இயேசு சாகாமலே அப்படியே என்ன பண்ணியிருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆனால் என்ன நடந்திருக்கும்? அவர் மட்டும் கிங்காக இருந்திருப்பாரு, நம்மெல்லாம் மறித்து மண்ணோட மண்ணா போயிட்டே இருந்திருப்போம். உன்னதத்துக்கு போயிருக்க வாய்ப்பே இல்லை. அதனால தான் இயேசு என்ன பண்ணாருன்னா லெஃப்ட் எடுக்காமல் எங்கே வராரு? ரைட் எடுத்து கொல்கதா மலைக்கு போகிறாரு. ரத்தத்தை சிந்துகிறார். பாவம் சாபம் எல்லாம் அவர் மேலே போயிடுச்சு. ஏன் பிளேஸ் யாருக்கு போயிடுச்சு? அவருக்கு போயிடுச்சு. அப்போ அவர் பிளேஸ் யாருக்கு வரும்? ஹல்லேலூயா. புரியுதா? அவர் பிளேஸ் எது? உன்னதங்களில் உட்கார வேண்டிய சிங்காசனம். இப்போ அந்த சிங்காசனத்தில் இயேசுவோடு நம்மையும் அவர் என்ன பண்ணிட்டார்? பிதா எழுப்பி இயேசு அங்கே போய் உட்காரும் போது இப்போ நாமும் அங்கே போய் என்ன பண்ணிட்டோம்? உட்காந்துட்டோம். ஹல்லேலூயா. Ruler will come from Bethlehem. Hallelujah. அப்படிதானே போட்டிருக்கு. ஆளுகை ஆட்சி செய்கிறவர். இப்போ இன்னைக்கு நம்ம ஆட்சி செய்கிறோமா? இப்போ எப்படி இருக்குன்னா ஒரே ஒரு சிங்காசனம் தான் இருக்கு. ஒரே ஒரு சிங்காசனம் தான் இருக்கு. அதில் ஒருத்தர் தான் உட்கார முடியும். ஒருத்தர் தான் உட்கார முடியும். இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அதுதான் இங்கே வசனம் சொல்லுது, தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் நம்மை முன் குறித்திருக்கிறார். ஆதாம் பாவம் செஞ்சு விழுந்தான்ல, விழுந்தப்பயே அவருக்கு தெரியுமா தெரியாதா? 2025 டிசம்பரில் இப்படி ஒரு ஆள் இந்த சபையில் வந்து உட்காந்துருப்பான் அப்படின்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா?
தெரிஞ்சு, இதுதான் ஃபோர் நாலேஜ். இப்படி நம்ம ஏற்றுக்கிடுவோம், இயேசுவை பற்றி நம்மகிட்ட சொல்லுவாங்க, அதை நம்ம வந்து அதெல்லாம் போய் வேலையை பார்த்துட்டு போயான்னு சொல்ல மாட்டோம். நம்ம பரவாயில்லைங்க, நாங்கள் அந்த இயேசுவை ஏற்றுக்கிறோம் அப்படின்றத நம்ம ஏற்றுக்கிடுவோம் அப்படின்றத பிதா ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டாரு. He foreknew, foreknowledge. அவர் ஏற்கனவே அதை தெரிஞ்சிட்டு நம்மளெல்லாம் சூஸ் பண்ணிட்டாரு. யாருக்குள்ளே போட்டிருக்காரு? ஆதாம்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணி ஏவாளை எடுத்தது மாதிரி, ஆதாம்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணி ஏவாளை எடுத்தது மாதிரி, ஆதாம்கிட்ட ஒரு ஆப்ரேஷனை பண்ணி, ஆதாம் ஏவாள்கிட்ட ஆப்ரேஷனை பண்ணி நம்மளெல்லாம் வெளியே எடுத்து யாருக்குள்ளே வச்சிருக்கிறாரு? கிரைஸ்டுக்குள்ளே வச்சுட்டாரு. ஹல்லேலூயா. இப்போ கிரைஸ்டுக்குள்ளனா கிறிஸ்து யாருடைய சாயலில் இருக்காரு? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்ப அந்த சாயலை திரும்ப நமக்கு கொடுக்கிறாரு. அதான் போட்டிருக்கு, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டின்னு என்னது? Creation, creature, creature, new creature, புது சிருஷ்டி, புதிய ரசம், பழைய ரசம் புதிய ரசம், அந்த மாதிரி புது சிருஷ்டி அப்படின்னா நியூ கிரியேஷன். மறுபடியும் நம்மளை என்ன பண்ணியிருக்காரு? புதுசாக ஆதாம மண்ணில் செஞ்ச மாதிரி நம்மளை மண்ணில் செய்யலை, நம்மளை கிரைஸ்டுக்குள்ளே வச்சு செஞ்சிருக்கிறாரு. செஞ்சு ஸ்பிரிட் இருக்குல்ல, நம்ம ஸ்பிரிட்டு ஃப்ளெஷ்ஷு ஒரு இடத்துல தான் இருக்கும், உடம்பு ஒரு இடத்துல தான் இருக்கும். அது மைண்டை யோசிச்சு பாருங்கள், நம்ம பாடி ஒரு இடத்துல தான் இருக்குது, மைண்டு திடீர்னு இங்கே இருக்குது, அப்புறம் அதே நேரத்தில் அமெரிக்காவை கூட மைண்டுக்கு தெரியும், எங்கெல்லாமோ போகும், வீட்டுக்கு போயிட்டு வரும், இடையில இடையில எப்போ பிரசங்கம் முடியும்னு மைண்டு சில மைண்டு போகும். எப்படி மைண்டு எல்லா இடத்துக்கும் போகக்கூடாது. அந்த மாதிரி தான் spirit. It can dwell in many place at the same time. Hallelujah. அதாவது ஸ்பிரிட் நான் சொல்கிறேன், ஸ்பிரிட் ஆஃப் காடுக்கு அந்த எபிலிட்டி இருக்குது. தமிழில் சொல்லுவாங்க தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். அதான் ஆம்னி பிரசன்ட் அப்படின்றோம். God can dwell in many places at the same time. Hallelujah. எனக்குள்ளே இருக்க மாதிரியே தான் உங்களுக்குள்ளேயும் இருக்கிறாரு. நான் சொல்ல முடியுமா எனக்குள்ளே மட்டும்தான் இருக்காருன்னு? சொல்ல முடியாது. அப்போ எனக்குள்ளே இருக்க மாதிரி உங்களுக்குள்ளேயும் இருக்கிறார். அப்போ இந்த ஸ்பிரிட்டில், நம்ம ஹியூமன் ஸ்பிரிட்டில் நம்ம ஒரே நேரத்தில் இங்கேயும் இருக்கிறோம், அதே நேரத்தில் the spirit has no boundaries. Physical கிடையாது, டைமென்ஷன் கிடையாது. சரியா? நான் இதை டைமென்ஷன் வச்சு இன்னொரு நாள் பேசுகிறேன். நான் அன்றைக்கி நான் இதை விலாவரியாக பேசுகிறேன். Spirit can be in many places. இப்போ அவருடைய கண்கள் திறக்கப்பட்டதுன்னு போட்டிருக்குல்ல, அதுதான் நான் சொல்கிறது. இப்போ ஆகார் வனாந்தரத்தில் போகிறா, கர்த்தர் அவருடைய கண்களை திறந்தார், அங்கே நீரூற்றை கண்டாள். அதுதான் நான் சொல்கிறேன் ஸ்பிரிட் ஐஸ். ஹல்லேலூயா. அது மூலமாக நம்ம இல்லாததெல்லாம் அனுபவிக்க முடியும். சரியா? செங்கடலுக்கு நடுவில் ஒரு பாதையை உண்டு பண்ணினார், அந்த மாதிரி இருக்குது சில விஷயங்கள். சரி, அப்போ ஸ்பிரிட் என்ன பண்ணும்னா ஒரே நேரம் நம்ம உடம்புலையும் இருக்குது, அதே நேரத்தில் it is seated in the heavenlies.
ஹல்லேலூயா. பூமியில் ஒரு ஆதார் கார்டு மாதிரி பவுல் சொல்றாரு, நம்முடைய குடியிருப்போ எங்க இருக்கு? குடியிருப்புனா என்ன? Citizenship. Our citizenship is in heaven. அதுதான் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயிற்று, எல்லாம் புதிதாயிற்று. அந்த புதுசுன்றோம்ல, அதுதான் seated with Christ in the heavenlies. இந்த அடையாளம் தெரிஞ்சிருக்கிறவனை பார்த்து பிசாசு நடுங்குவான். ஏன்னா இந்த போஸ்ட்டு அவன் போஸ்ட்டை விட பெரிய போஸ்ட்டு. பக்கத்தில் சொல்லுங்க, உங்க போஸ்ட்டு பிசாசு போஸ்ட்டை விட பெருசு. அதனால தான் வேதம் சொல்லுது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர். ஹல்லேலூயா. அவர் மட்டும் பெரியவர் இல்லை, அவரோடு நான் சேர்ந்து இருக்கிறேன். அவர் தலை, நான் சரீரம். இப்படி தான் உட்காந்துருக்கோம் அந்த சிங்காசனத்தில், இப்படி தான் உட்காந்துருக்கோம். இந்த சிங்காசனம் எப்போ ப்ரிப்பேர் ஆனது? பக்கத்தில் சொல்லுங்க, நீங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ ஆளுகை செய்கிறவன். பிசாசுக்கு பவர்ஸ் இல்லைன்னு கிடையாது, இருக்கு. ஆனால் நம்ம போஸ்ட் அவன் போஸ்டோட பெரிய போஸ்ட். அதனால தான் போட்டிருக்கு, சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கவும். ஆண்டவர் சொல்ல, நான் சிலுவையில் மறிச்சிட்டேன், இனிமேட்டு உனக்கு எல்லாம் அப்படியே ரோஜா பூவா இருக்க போகுது. ஏஹ, சர்ப்பங்கள் வரும், தேள் வரும். ஆனால் நீ எதுக்கு அதை பார்த்து பயப்படுற? நீ மிதி. You are the conqueror who comes from Bethlehem, the house of bread, the house of word. கர்த்தருடைய வார்த்தையாகிய சத்தியத்தில் சொல்லு, கர்த்தருடைய சொல்லணும் நம்ம, கர்த்தருடைய வார்த்தையாகிய சத்தியம் எனக்குள் இருக்கிறது. உலகத்தில் எனக்கு பிரச்சனை இருக்கு உண்மைதான், வியாதி இருக்கு, பலவீனம் இருக்கு உண்மைதான். ஆனா மரணம் ஜீவனை விழுங்குறது இல்லை, ஜீவன் மரணத்தை விழுங்குவது. Life has power over death, light has power over darkness. எனவே எனக்குள்ள இருக்கிற ஜீவன் பெருசு. என்னுடைய பதவி, அந்த ஜீவன் தான் எனக்கு ஒரு போஸ்ட்டை கொடுத்துருக்கு. இந்த போஸ்ட் எங்க இருக்குன்னா, சீட்டட் இன் த ஹெவன்லீஸ். பிசாசு தன்னுடைய தோற்றம் தோன்றின நாள் முதல் ஆசைப்பட்ட சிங்காசனம் அது அவனுக்கு கிடைக்கல. நம்ம அப்படி ஒன்று இருக்குன்னே கூட தெரியாது. ஆனால் பிதாவுடைய அன்பை பாருங்க, அந்த சிங்காசனத்துக்கு நம்மளை கொண்டு போகணும்னு சொல்லி எங்கோ இருந்த நம்மை மீட்கும்படி அவர் மடியில இருந்த குமாரனை பூமிக்கு போன்னு அனுப்புனாரு. You go and bring out the sons. எப்படி மோசேயை அனுப்பி எகிப்திலிருந்து என்னுடைய குமாரரை வரவழைத்தேன்னு இஸ்ரேல் ஜனங்களை வரவழைத்தாரோ, அதுபோல இயேசுவை பூமிக்கு அனுப்பி அடிமைத்தன வீடாகி இந்த பூமியிலிருந்து நம்மை உன்னதங்களிலே அவரோடு அமரும்படியான ஒரு இடத்திற்கு கொண்டு போகும்படியாகத்தான் தன்னுடைய மடியில் இருந்த இயேசுவை குமாரனை தெரியும், கொல்லுவாங்க, இவரை மதிக்க மாட்டாங்க, கல்லை எறிவாங்க எடுக்க.
சிலுவையில் அறைவாங்க. கூடவே சுத்தின அந்த 12 பேர் கூட விட்டுட்டு ஓடிடுவான். தனியா இருப்பாரு. என்னைய பார்த்தா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லுவாரு. கைவிடப்பட்டு தவிப்பார். தவிப்புன்னு சொல்றோம்ல, அதுதான் சிலுவையில தான் நடந்துச்சு. இயேசு கிட்ட யாருமே இல்லை. He was all alone. He was all alone. தனிமை அவரை வாட்டினது சிலுவையில். பிதாவுடைய பிரசனமும் இல்லை அவருக்கு. அதனால தான் பிதான்னு கூப்பிட முடியல அவரால். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு கூப்பிடுறாரு. பாதாளத்துக்கு போவார்னு தெரியும் பிதாவுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு பக்கம் பார்க்குறாரு, நம்ம எல்லாம் பார்க்குறாரு, நம்மளை பார்க்குறாரு, ஒவ்வொருத்தரையும் பார்க்குறாரு. இவங்களெல்லாம் ஏன்ட்ட இந்த சிங்காசனத்தில் என் பக்கத்தில் உட்கார வைக்கணும்னா, இந்த பிள்ளைகள்லாம் என் பக்கத்துக்கு வரணும்னா, என் பக்கத்தில் இருக்கிற, என் மடியில் இருக்கிற, சீக்கிரட்டாக ஹிட்டனாக இருக்கிற, மிஸ்ட்ரியாக இருக்கிற இந்த குமாரனாகிய வார்த்தையாகிய இயேசு பூமிக்கு போனாதான் முடியும்னு சொல்லி அவர் அனுப்பினார். That is Christmas. அந்த Bethlehem, the house of bread, அதிலிருந்து தான் the ruler who is destined to rule, அந்த ரூலர் வந்தார். அவரோடு கூட நாமும் ரூலர்ஸாக மாறணும். எனவே ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றினார் என்று வேதம் சொல்லுது. நம்மை உன்னதங்களில் அவரோடு உட்கார வைத்திருக்கிறார், அவரோடு உட்கார வைத்திருக்கிறார். நாம் ஆட்சி செய்கிறவர்கள், நாம் பெத்தலகேமிலிருந்து வருகிறவர்கள், ஹவுஸ் ஆஃப் வேர்ட், தேவனுடைய வார்த்தையின் வீட்டிலிருந்து வருகிறவர்கள். நாம் ஆளுகை செய்வோம். வியாதி நம்மளை ஆளுகை செய்யலாம், இப்போ பலவீனங்கள் நம்மை ஆளுகை செய்யலாம். ஆனால் நிரந்தரம் கிடையாது அது. ஏனென்றால் நாம் ஆளுகை செய்கிறவர்கள், ஆளுகை செய்கிறவர்கள். குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் மாறிக்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மறுரூபமாயிட்டே இருக்கிறோம். ஆகி ஆகி சர்ப்பங்கள் தேள்கள்லாம் மிதித்து மேற்கொண்டு ஜெயம் எடுக்க போகிறோம். இந்த கிறிஸ்மஸ் அப்படி தான் இருக்க போகுது. It will make you rule. This Christmas will make you rule.